சில முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, பொறுமையா இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கால தாமதப்படுத்துவாங்க. என்னன்னு, ஒரு மார்க்கம் தெரிஞ்சிருச்சு, ஒரு உண்மையான மார்க்கம் தெரிஞ்சிருச்சு, இதுதான் மார்க்கம், இதை தான் முழுமைப்படுத்தணும். இன்னைக்கு அந்த இஸ்லாமை மேலோங்கிறதுக்கு எதுவுமே இல்லை, யாரும் தூக்குறதுக்கு இல்லை, அதை ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் இல்லை, அது அப்படியே படுத்த படுக்கையில கிடக்கு. இஸ்லாம் விளங்கிருச்சு, எல்லாம் விளங்கிருச்சு, ஆனா போய் செயல்படுறதுக்கு ஆள் இல்லைன்னு தெரியுது, போகலை. ஏன் போகலப்பா? காரணம் என்ன? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எனக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, இதை நான் கரெக்ட் பண்ணிட்டு இதை சரி பண்ணிட்டு அதுக்கு வரலான் இருக்கேன். எப்போ வரைக்கும் வருவ? வரவே முடியாது. இது பண்ணாதவங்க தான் யாரு? நபிமார்கள். இந்த எதிர்பார்ப்பை பண்ணாதவர்கள் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் யாரு? இந்த விதமான எதிர்பார்ப்பு பண்ணாம பண்ணவங்க. அதுக்கு அடுத்தது யாரு? சித்திகீன். உண்மையாளர்கள் எப்பவும் உண்மை பக்கமே நிற்பாங்க. அவங்க பொருளாதார அதுக்குன்னு பொருளாதாரம் திரட்டாமலேயோ இல்லை குடும்பத்தை பார்க்காமலேயோ இருக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய வேலையா இது ஏன் பார்க்கும்போது அல்லாஹ்வுடைய வேலைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பத்துக்கிட்ட திட்டு வாங்கிப்பாங்க, எல்லாம் வாங்கிப்பாங்க. நான் இயலாதவன் தான், நான் முடியாதவன் தான், நான் சரி அப்படிதான் இருக்கட்டும், ஆனால் நான் அந்த வேலையை செய்கிறேன், என்னால் முடிஞ்சது ஏதோ ஒன்று கூழோ கஞ்சோ கொடுக்குறேன், இதை வாங்கிக்கோங்க வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு அவங்க அந்த வேலைக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. மூணாவது யாரு? சுஹதாக்கள். யாரு? அல்லாஹ்வுக்காக வேண்டி நேரத்தை அர்ப்பணிப்பு செஞ்சவங்க. அன்னைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உயிரை கொடுத்தவங்க, பொருளாதாரத்தை கொடுத்தவங்க. இன்னைக்கு என்ன நம்ம கொடுக்கணும்? நேரம் தான் இன்னைக்கு முக்கியம். இன்னைக்கு கல்வி தேடுறதுக்கும் நேரம் கொடுக்கணும், கல்வி கொடுக்கறதுக்கும் என்ன பண்ணணும்? நேரத்தை கொடுக்கணும். இன்னைக்கு என்ன பண்ணணும்? அதை பண்ணணும். அப்புறம் நாலாவது யாரு? வசாலிஹீன், நல்லடியார்கள். நல்லடியார்கள்னா ஓரளவுக்கு எப்படி இருப்பாங்க? மிஸ்பேலன்ஸாக இருப்பாங்க. தொழுகையிலையும் நோம்புலையும் ஜக்காத்துலேயும் எல்லாத்துலேயும் இருப்பாங்க. அம்மா நன்மை ஏவுவதிலையும் இருப்பாங்க, தீமை தடுப்பதிலும் இருப்பாங்க, நல்லடியார்களாக இருப்பாங்க. சரிங்களா? இப்போ இந்த கேட்டகரி, இந்த கேட்டகரியில் நாம் எந்த கேட்டகரியாக இருக்க போகிறோம்? நபிமார்கள் கேட்டகரி நம்மளால் வர முடியாதுன்னு மண்டை டக்குன்னு சொல்லுவோம். நம்ம மண்டை நபிமார்கள் நம்ம அவங்களுக்கு. ஆனால் நபிமார்கள் பணியை யார் செய்கிறாங்களோ அவங்க யாருடைய வாரிசுல வராங்க? யாருடைய வாரிசு அவங்க? நபிசுல்லாசன் வாரிசு இல்லை, நபிமார்களுடைய வாரிசு. நபிக்கு அடுத்த அடுத்த அந்தஸ்து யார் இருப்பா? நபிமார்கள் இருக்கிறாங்களே அவங்களுக்கு அடுத்த அந்தஸ்து யார் இருப்பா? சுஹதாக்கள் இல்லை, சாலிஹின் கிடையாது. யாரு? இவங்க தான். யார் இறை பிரச்சாரம் பண்ணாங்களோ, யார் அதுக்காண்டி ஓடினாங்களோ, இவங்க யாரா? நபிக்கு நபிமார்களுடைய வாரிசுகள் லிஸ்ட்ல இருப்பாங்க. அடுத்த அந்தஸ்து அவங்க. அந்த வாய்ப்பை எல்லாரும் என்ன பண்றோம்? கை கிட்ட இருக்கு, அதை.